ஒரு அடர்ந்த காட்டில் ஒரு சின்ன குருவி சின்னு வாழ்ந்தது. சின்னு எப்போதும் சிறு சிறு வேலைகளைச் செய்து மற்ற விலங்குகளுக்கு உதவி செய்து வந்தது. அவள் எப்போதும் மகிழ்ச்சியாகவும் உதவி செய்யும் மனப்பான்மையுடன் இருந்தாள். ஒரு நாள் சின்னு மரத்தில் அமர்ந்து கொண்டு குரல் கொடுத்துக் கொண்டிருந்தாள். அப்போது ஒரு பெரிய குரங்கு கெட்டு மரத்திலிருந்து கீழே விழுந்தது. குரங்கு மொத்த உடலும் காயமடைந்து மிகவும் துயரத்திலிருந்தது. ஓ, என்னால் இப்போது என்ன செய்வது? குரங்கு கதறியது. சின்னு தன்னுடைய சிறிய உதவியை மறக்காமல் குரங்கிற்கு உதவ தீர்மானித்தாள். சின்னு தன்னுடைய சிறிய கொக்குவால் அருகிலிருந்த மரத்தின் பழங்களையும் இலைகளையும் கொண்டு வந்து குரங்கின் காயங்களுக்கு மருந்து செய்தது. குரங்கு சிறிது நேரத்தில் நன்றாக உணர்ந்தது.
நன்றி சின்னு என குரங்கு கூறியது.